அடுத்தபடியாக மாநிலத்தினுடைய பொருளாளர் அண்ணன் அசோக்குமார் அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்துவார்கள். அதுக்கு அடுத்தபடியாக மாநிலத்தினுடைய கொள்கை பரப்பு மாநிலத்தினுடைய தென்மண்டல செயலாளர் அண்ணன் நாகராஜன் அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்துவார்கள். அதுக்கு அடுத்தபடியாக ஆசையின் கார்த்திக் மாநிலத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் குழந்தை இழந்து வரையிருந்திருக்கும் சமுதாய போராளி பட்டாளியுமான ஆசையின் கார்த்திக் அவர்கள் நம்மளுடைய வீரதியாகி தியாகி விஸ்வநாத் அவர்களுக்கு உயர்ந்த வைத்தியநாதன் அவர்களுக்கும் வைரப்பன் அவர்களுக்கும் மரியாதை செலுத்தி அதுக்கு அடுத்தபடியாக மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் அமுதா அழகேசன் மதுரையிலிருந்து வந்திருக்கும் மகளிர் அணி தலைவி அவர்களை வீரதியாகி விஸ்வநாத் அவர்களுக்கு மரியாதை செலுத்துமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
நீங்க மேலே ஏறுங்க, மேலே ஏறுங்க.
மறைக்குது படம் பூரா மறைக்குது.
அப்படி மேலே இருங்க.
இன்னும் பின்னாடி வரணும்.
இல்லை இல்லை,
ஆமா, இன்னும் பின்னாடி பின்னாடி வரணும். அதான் போட்டோ எடுக்கிறது தெரிய மாட்டேங்குது, பாதி மறைக்குது.
ம்.
இங்க கொஞ்சம் பார்த்து போடுமா?
இருக்கு, நிறையா இருக்கு. நாங்கள் நிறையா வச்சிருக்கோம்.
அம்மா, இங்க கொஞ்சம் பாருங்க.
அங்கே பாருங்க.
இங்க பாருங்க.
அதுக்கு அடுத்தபடியாக உயர்திரு அடைக்கல் அருணாச்சலம் மாநிலத்தினுடைய
வாங்க சார்.
குமாரசாமி ஆசிரியர்
அவங்க ஆசிரியர் உத்தரவாதி.
உத்தராமண்ணா உத்தரவாபதி ஆசிரியர் அவர்களை உங்களை அன்புடன் அழைத்து வீரதியாகி எஸ் எஸ் விஸ்வநாத் அவர்களுக்கு மற்றும் வைரப்பன் வீரப்பன் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துமாறு அவர்களுக்கு மலர் தூவி மரியாதை செலுத்துவார்கள்.
போட்டுட்டு இங்க பாருங்க.
மேலே போட்டுருங்க, போட்டு.
அது தேனி மாவட்ட சார்பாகவும் கூட்டம். அதுக்கு அடுத்தபடியாக தொடர்ந்து வரிசையில் மாநிலத்தினுடைய துணைச் செயலாளர் அண்ணன் வீரமணி தொடர்ந்து தேனி மாவட்ட பொறுப்பாளர்களும் மற்றும் மாநில பொறுப்பாளர் வரிசையில் வந்து தியாகிகளுக்கு மலர் தூவுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
அடுத்து சென்னையிலிருந்து வருகின்றிருக்கும் அனைத்து நிர்வாகிகளும் விருதுரை அப்பன்ராஜ் அவர்களையும் முருகன் அவர்களையும், விருது செய்தி தொடர்பாளர் நெல்லையிலிருந்து வருகின்றிருக்கும் செய்தி தொடர்பாளர் திருமணி அவர்களையும் ஒவ்வொரு நிர்வாகிகளும் வரிசையில் வந்து தியாகிகளுக்கு மருத்துவ சமுதாய செம்மல் அவர்கள் வீர தியாகிக்கு மரியாதை செலுத்தி முதல் கூட்டத்தை ஆரம்பிக்குமாறு உங்களை அன்புடன் வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
இங்கிட்டு பாருங்க.
தேனி மாவட்டத்தினுடைய தலைவர் ஆனந்தன், செயலாளர், பொருளாளர் மற்றும் அனைத்து மாவட்டத்திலிருந்து வருவதற்கும் தலைவர், செயலாளர், பொருளாளர், வெளி மாவட்டத்திலிருந்து வந்திருக்கும் மாநில துணைத் தலைவர் ஒரு அடைக்கலம் மற்றும் மாநில நிர்வாகிகள் வரிசைப்படுத்தி வருமாறு உங்களை அன்புடன் வருக வந்து வீரதியாகி விஸ்வநாத் மரியாதை செலுத்த அன்புடன் அழைக்கின்றோம்.
அப்படியே அப்படியே பாருங்க.
ஹலோ ஹலோ,
வாங்க.
ஒரு சின்ன வேலை இருக்கு மேடம், அதை லிஸ்ட்டுங்க
தேனி மாவட்ட தலைவர் ஆனந்தன்.
தேனி மாவட்ட தலைவருடைய எஸ் ஆனந்தன் அவர்கள் தியாகிக்கு மரியாதை செலுத்துவார்கள்.
சி மோகன், கேரளா பாலக்காடு.
விருதுரை கேரளா ஸ்டேட்டுடைய தலைவர் அண்ணன் செல்வராஜ் அவர்களையும் மோகன் செயலாளர் மோகன் அவர்களையும் உங்களை வீரதியாகி எஸ் எஸ் விஸ்வநாத் அவர்களுக்கும் தமிழ்நாட்டில் முதல் மருத்துவ பொதுச் செயலாளர் சி வைத்தியநாதன் அவர்களுக்கும் மெய்யப்பன் அவர்களுக்கும் வீரப்பன் அவர்களுக்கும் மரியாதை செலுத்தி அஞ்சலி செலுத்துவார்கள். இன்று கேரளாவிலிருந்து 2 நாள் பயணமாக இந்த விழாவுக்கு வருகின்றிருக்கும் உயர் மாநில தலைவர் செல்வராஜ் அவர்களை மீண்டும் மீண்டும் ஒரு நன்றியும் பாராட்டி தெரிவித்துக் கொண்டு நம்ம தியாகிக்கு
அங்கே பார்க்கணுமா? சரி.
தொடர்ந்து மாவட்டத்தினுடைய செயலாளர் அண்ணன் குமரன் அவர்கள் தியாகிக்கு மரியாதை செலுத்துவார்கள். மாவட்டத்தினுடைய பொருளாளர் அண்ணன் ஸ்ரீ கலைவாணன் அவர்கள் தியாகிகளுக்கு மரியாதை செலுத்தி
நான் இங்கே பிச்சு போகிற வழங்கைமான் ராஜேந்திரன்,
வலங்கைமான் ராஜேந்திரன் அவர்கள் வீர தியாகி விஸ்வநாசுக்கும் மற்ற அனைவருக்கும் திருவாரூர் மாவட்டத்தினுடைய ராஜேந்திர மாவட்ட தலைவர் ராஜேந்திரன் அவர்கள் தியாகிக்கு மரியாதை செலுத்தார்.
திருவாரூர் மாவட்டம்.
மாவட்டத்தினுடைய அவைத்தலைவர் அன்பு என்ற முருகேசன் அவர்களை வருக வருக என்ற அன்புடன் வரவேற்கிறேன். மாநில தலைவர் அவர்களிடம் உயர்திரு.
உள்ளி.
உயர்திரு
கிழக்கு மண்டல அமைப்பு
கிழக்கு மண்டல அமைப்பு செயலாளர் உள்ளிக்கோட்டை அகிலன் அவர்கள் வீரதியாகி மரியாதை செலுத்துவார்கள். தேனி மாவட்டத்தினுடைய அவைத்தலைவர் அன்பு என்ற முருகேசன் அவர்கள் தியாகிக்கு அஞ்சல் மரியாதை செலுத்துவார்கள். தொடர்ந்து நிர்வாகிகள் வரிசையில் வந்து மாவட்டத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் கருப்பையா அவர்கள் அஞ்சல் செலுத்துவார்கள், மரியாதை செலுத்துவார்கள். ஆண்டிவட்டி கோபால் அவர்கள், கோபால் தாலுகா தலைவர் அவர்களும் தொடர்ந்து பண்ணுவார்கள். ஆண்டிவட்டினுடைய துணைத் தலைவர் ராமன் அவர்கள் தொடர்ந்து வீரதியாகி விஸ்வநாத் அவர்களுக்கு மலர் தூவி மரியாதை செலுத்துவார்கள். அடுத்தபடியாக மாவட்டத்தினுடைய துணை செயலாளர் சேகர் அவர்கள் வீரதியாகி விஸ்வநாதத்துக்கு மலர் தூவி மரியாதை செலுத்துவார்கள். மாநில ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் மேடைக்கு வந்து முருகன் அவர்களையும் ஐயப்பன் அவர்களையும் மற்றும் தொடர்ந்து மரியாதை செலுத்தவர்களாக ஏன் மருத்துவ சமுதாயத்தில் வீரதியாகிக்கு முதல் முதல் அஞ்சல் செலுத்துவதற்கு ஒரு கொடுத்து வச்சிருக்கணும். இன்றைய மாநில தலைவர் அண்ணன் KTR Raghupathi அவர்கள் தலைமையில் முன்னிலையில் இன்றைக்கு சிறப்பான கூட்டம் நடைபெற்ற கூட்டத்தில் வந்து வீரதியாகி ஒரு மரியாதை செலுத்துறது ஒரு பெரும் பாக்கியம். மருத்துவர் பழனியப்பன்
அதை எடுத்துருங்க.
மற்றும் தேனி நகர்ச்சங்க உறுப்பினர்கள், தேனி அல்லிநகர் சங்க உறுப்பினர்கள், ஆண்டிப்பட்டியினுடைய சங்க உறுப்பினர்கள் அனைவருமே வீரதியாகி விஸ்வநாத் அவர்களுக்கு மலர் தூவுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். உங்களுக்கெல்லாம் நன்றியை தெரிவிக்கிறோம்.
வைத்தியநாதனுடைய 74வது பிறந்த நாள். முன்னாள் போலீஸ்.
தொடர்ந்து தியாகிக்கு மலர் தூவாக கண்டிப்பாக வந்து பேர் விடுபட்டிருந்தாலும் அதை பொருட்படுத்தாமல் நம்மளுடைய இனத்தினுடைய சுதந்திர போராட்ட தியாகி அவருக்கு மரியாதை செலுத்துவதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு. அதில் மாநில தலைவர் அவர்கள் சென்னையிலிருந்து வருகை தந்திருக்கிறார்கள். இந்த கூட்டமைப்பு தேனி மாவட்டத்தில் மிகப்பெரிய ஒரு சாதனை கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்து இந்த கூட்டத்தை சிறப்பாக நடத்துவதற்கு வீரதியாகி மலர் தூவுவதற்கு அன்புடன் உங்கள் தேனி மாவட்டத்தின் சார்பாக அழைக்கின்றோம். இல்லை, நான் யார் வராதுங்க, யாரு வாங்க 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 வா வாங்க.
ஸ்பெஷலாக கூப்பிடணுமா? எப்பா சுருளி கூட்டம் வாப்பா. ஏய் முருகேஷ்,
எத்தனை பேர் நீங்கள் எவ்வளோ?
நீ தேனி மாவட்டம் இல்லையா?
ஆ
கண்டனூர் மாவட்டமா?
சொல்லியிருப்பேன். எத்தனை பேருங்க? ஒரு 50 வருமானு பாருங்க. ரைட். 50, ஒரு 50 சொல்ல, 50 சமோசா, ஒரு 50 டீ. ரைட்.
நீ போங்க.
சொல்லிடுங்க.
அசோக்குமார் அண்ணே, ஒரு நிமிஷம். TNMSA மாநில ஒருங்கிணைப்பாளர் தேனி ராமு அவர்கள் மலர் தூவி அஞ்சலி செலுத்துகிறார்.
அப்படியே அந்த பக்கம் இருக்கு, எல்லாம் முன்னாடி.
அசோக்கண்ணே, இங்கிட்டு படத்தை கொஞ்சம் பாருங்க.
இங்கிட்டு இங்கிட்டு.
இந்த படத்தை
அங்க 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 பாருங்க. இந்த பக்கம் பாருங்க, இந்த பக்கம் பாருங்க, இங்கே.
யார்
வருவீங்களா வர முடியாதா?
இந்த இருக்கு.
என்று 17/10/2023 தேனி மாவட்டத்தில் தமிழகத்தின் தென்கோடி மாவட்டமாம்.